ஏம்மா, நம்ம போயிட்டு நடந்து போயிட்டு இருந்தோமே, அப்போ ஒரு பெரிய வண்டி தள்ளிட்டு போனார் பார்த்தியா?
சொல்லுங்கள். ஆமாங்க. ஆமாம், அவங்க வயசு இருக்குது.
வயசு இருக்கு. அவர் ஏன் தள்ளுறாரு?
ஆமாம். பெட்ரோல் தீர்ந்துடுச்சாமா.
வண்டிக்கு பெட்ரோல் தீர்ந்து போச்சு, அவருக்கும் தீர்ந்து போச்சு.
ஆமாம். அவர் மனசு நொந்து போச்சாமா.
ஆமாம், நொந்து நூலாயிட்டார்.
சொன்னார், நொந்து நூலாயிட்டார் அப்படி சொன்னார். ஆமாம். எது பசங்கனால.
எதுக்கு சொன்னார் அப்படி? பசங்கனால.
ம்.
பசங்கெல்லாம் உள்ளூர் தான் இருக்காங்களாம்மா. ஏமானம்.
பசங்களால் மனுஷெல்லாம் நொந்து நூலாகி போச்சு. நம்ம கேட்டது தான் கோடு. ஏனுங்க ஏன் இப்படி தள்ளிட்டு போகிறீங்கன்னு கேட்டது தப்பாக போச்சு. நானே நொந்து நூலாயிட்டேன்
அப்படி
அப்படின்னு சொல்கிறாரு. சொல்ல ஆரம்பித்தவர் எல்லாம் பசங்கனால தான், என்னோடய பசங்கனால தான் நொந்து நூலாயிட்டேன், படாத பாடுபடுற இந்த வெயிலில் யார் பார்க்குறாங்க, யாரும் பார்க்கல, வயசானா அப்படித்தானுங்க, அப்படித்தான் இருக்குது அப்படின்னு அப்புறம் சொல்ல ஆரம்பித்தார்ல.
நான் காதை பொத்திக்கிட்டேன் அப்போவே.
என்ன சொன்னார் சொல்லுங்க பார்க்கலாம்.
அது நீயே சொல்லு, நீ தான் ரொம்ப ரசனையாக கேட்டுக்கிட்டு இருந்த.
நானே சொல்கிறதா? கேட்டு வயசானவர் சொன்னால் அப்புறம் கேட்டுத்தானே ஆகணும்.
ஆ, கேளு கேளு. வயசானவங்க சொல்கிறது தான் கேட்பேன், நீ நல்லா கேட்ப, கேளு.
ஏப்பா முடியாமல் அவர் வண்டி தள்ளிட்டு போகிறார், நம்ம வண்டிக்கு சப்போர்ட் பண்ணோம்.
ஏம்மா, அவர் சொன்னதில் நான் தான் கேட்டேன்.
ம்.
அதுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்? இதுக்கு எல்லா பசங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க.
அப்படித்தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ
அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏதோ பொரிய வியாபாரமே என்னமோ பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு.
ஆமாம், பொறி வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார் சொன்னார்.
பண்ணிகிட்டு இருந்தவர் இந்த வாரம் எனக்கு மாதம் அப்படி செலவு இப்படி செலவு அந்த கணக்கு இந்த கணக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ, முய்யி முறையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார்.
கொஞ்சம் நம்ம வியாபாரம் சரியில்லை, நட்டமாக போச்சு, வெய்ய காலமாச்சு, இப்போ பொறி அதிகமாக விற்கலையா, அதனால் எனக்கு வியாபாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம்.
அப்புறம் பையன்கிட்ட சொன்னதுக்கு, இந்த கணக்கு எல்லாம் ஏன் எங்கிட்ட சொல்கிற, நீ தண்டச்சோறு தின்னுட்டு கம்முன்னு கிடக்க வேண்டியது தானே, எதுக்கு இந்த அலைச்சல் பண்ணிட்டு அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ ம். முடியலன்னா கம்முன்னு கடைன்னு சொல்கிறாரா?
முடியலைன்னா கம்முன்னு கிடக்க வேண்டியது, இல்லைன்னா போய் சேர வேண்டியது தானே.
ஆ ஆ ஆ
60 ஆனா போயிடணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது
அவ்வளோ நொந்துட்டார்.
அப்படின்னு அந்த ஐயன் சொல்கிறார். 60 ஆனா அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, இருந்துட்டு இவங்களுக்கெல்லாம் தொல்லையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு அவர்.
ஆ ஆ
இந்த கணக்கு சொன்னாராமா. கணக்கு சொன்னது மகன்கிட்ட சொன்னது தப்பாக போச்சாமா.
ஆ
எங்கிட்ட இந்த கணக்கு நீ சொல்கிற,
ஆ
எதுக்கு எங்கிட்ட நீ கணக்கு எல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்கிறாப்புலையாமா.
அவன் சொன்னது கரெக்ட் தானம்மா. இவர் வியாபாரம் பண்ணுறாரு, இவர் லாப நஷ்டம் இவர் பார்த்துக்க வேண்டியதுதான்.
பார்த்துக்க வேண்டியது தான்.
ஆ
ஏதோ இந்த மாதம் வரவு செலவு ஏதோ அவருக்கு கம்மியாக போச்சு, செலவுக்கு காசு இல்லை சரின்ட்டு அதுக்கு மகன்கிட்ட கேட்கவும் இல்லையாம்மா.
ஆ ஆ கேட்காததுக்கு முன்னாடி இப்படி சொல்லிட்டேன்.
கேட்காததுக்கு முன்னையே இந்த மாதிரி சொல்கிறாங்க, வார்த்தையை எடுத்து விட்டாங்களாமா.
ஆ ஆ ஆ அப்புறம் எப்படி இவர் கேட்பார் பாவம்.
கேட்கோன்ட்டு அபிப்பிராயம் இல்லையாம்மா, அதுவும் சொல்கிறாருங்க.
ஆ ஆ இதுக்கே இந்த போடு போடுறாங்க.
அப்படியும் கேட்கவும் மாட்டேன், கொடுக்கவும் வேண்டியதில்லை.
ஆ
அப்படி இருந்துமே
ம். அப்புறம் சொல்லியிருப்பார், நான் தான் இவ்வளோ என்ன கஷ்டப்பட்டு இவ்வளோ படிப்புக்கு வச்சிருப்பேன் அப்படின்னு.
இப்படி சொல்கிறாங்களாமா. அதுதான் இந்த மாதிரி எல்லாம் படிக்க வச்சு கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணினேன்.
ஆ பொரிய வித்தே படிக்க வச்சேன்னு இருப்பார். ஆ ம்
இன்றைக்கி சௌகரியமாக தான் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் வந்து நான் கஷ்டப்படுறத அவங்க நினைக்கவே இல்லை. வயசாகி போச்சு நம்மளுக்கு, போய் சேர்ந்துருவோம், 60 வயசானால் அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, ரிட்டையர்ட் ஆயாச்சு போயிடணும் அப்படிங்கிறாரு.
ம் ம்.
என்ன சொல்கிறது?
நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம அப்போ தான் ஒரு 10 வருஷம் எச்சா இருந்துட்டு இருக்கணும். நான் இல்லை, நான் தெரியாம கேட்குறேன். நான் ஒரு 10 வருஷம் எச்சா இருக்கிறேன்.
அதை ஒன்றும் நான் சொல்ல வரலப்பா.
ஆ இல்லை, என்னை ஏதோ குத்தி காட்டுற மாதிரி தெரியுது.
இல்லை, அவருக்கு 70 வயசாச்சு.
இல்லை இல்லை, நீ சொல்கிறத பார்த்தா பொதுப்படையாக இருந்தால் நீ நீ இப்போ தப்பு சொல்கிற, நீ தப்பு சொல்கிறேன்னு சொல்லவே வரல.
பொதுப்படையாக வந்து 60 வயசுனா அந்த ஐயா சொல்கிறது தான் நான் சொன்னேன்.
நீ இருந்துட்டு என்னை புராணம் வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
அப்படி நான் சொல்லலை, அந்த ஐயா சொல்கிறது மட்டும் நான் சொல்கிறேன்.
சொல்லலையா? அப்போ சரி, அப்போ சரி, அப்போ சரி. ஐயா சொல்கிறது மட்டும் சொல்ல எனக்கு அப்படியே ஜாலியாக இருக்கிற குத்துற மாதிரி தெரிஞ்சுது, அதனால கேட்டேன்.
எப்படின்னா 60 வயசுனா 60 உங்களுக்கு குத்துறதெல்லாம் நான் சொல்லலை.
ஆ
60 வயசாச்சுன்னா போய் சேர்ந்துடணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இருந்துட்டு இவங்ககிட்டெல்லாம் வார்த்தை வாங்கி கட்டிகிட்டு இருக்கோன்னா கஷ்டம்தானோ அப்படிங்கிறாரு.
Correct correct correct.
இது பார்த்து அவர் என்ன சொல்கிறாரு, நம்மளாக பார்த்து ஐயோ நீ நல்லா இருந்தால் சரி சாமி, நீ நல்லா இருந்தால் சரி, நீ சந்தோஷமாக இருந்தால் சரி அப்படின்ற சின்ன வயசுலேருந்து அவங்கள வளர்த்துறோம்.
நீ ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு
அவங்க நல்லா சந்தோஷமாகவும் இருந்திருக்காங்க.
ம்
அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகிற பசங்க அங்கேயே செட்டில் ஆகிக்கிறாங்க. அங்கே போய் வெளிநாட்டில் போய் நீ நல்லா இருந்தால் சரி அப்படின்னு.
ம் ம்.
இங்கே இருக்கிறோம்,
அப்புறம் நம்மளே தானே சரி செஞ்சு விட்டா அப்புறம் அப்புறம் இப்போ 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 வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு?
அப்புறம் பேசாமல் இருந்துக்க வேண்டியது தான்.
இருந்துக்க வேண்டியது.
அதைத்தான் நானும் சொன்னேன். சரிங்க நீங்கள் பேசாமல் இருங்க இருக்கிறோம்.
இப்போ நம்ம பேசாமல் இருக்கிறோமில்ல.
இப்போ வந்து அந்த ஐயா என்ன சொல்கிறாருன்னா, காசை வேணால் தூக்கி எறிஞ்சிருவாங்களாமா, பாசம் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ. பாசம் இல்லை.
ஆமாம், அதுக்கு மேலே பேசுனா அந்த காசும் இல்லை,
சரி சரி. அந்த காசு இல்லை, பேசாமல் கொடுக்குறத வாங்கிட்டு கம்முன்னு இருந்துக்கலாம்.
பேசாமல் இருங்க அப்படிங்கிறாப்புல. பாசமெல்லாம் பார்க்க முடியாது அப்படிங்கிறாப்புல.
ம்.
சரிங்களா?
சரி அம்மா.
அவர் தான் இன்றைக்கி அந்த பெரியவர் சொன்னதை நான் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது பார்த்தேன்.
ம்.